PGTRB சான்றிதழ் சரிபார்ப்பு தேவையான ஆவணங்கள் என்ன? டிசம்பர் மாதத்திற்குள் சான்றிதழ் சரிபார்ப்பு நடைமுறைகள் அனைத்தும் நிறைவடைந்து, ஜனவரி மாதத்திற்குள் அனைவரும் அரசு பள்ளிகளில் பணியில் சேர்வதற்கான வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல்வேறு குழப்பங்களுக்கும் கேள்விகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக, தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான PGTRB தேர்வு முடிவுகளை தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. தேவைப்படும் முக்கிய ஆவணங்கள். சான்றிதழ் சரிபார்ப்புக்குச் செல்பவர்கள் பின்வரும் ஆவணங்களின் அசல் சான்றிதழ்களை ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் தயாராக வைத்திருக்க வேண்டும். 1. கல்வி சான்றிதழ்கள். 1. 10ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல் மார்க் ஷீட். 2. 12ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல். 3. UG degree மற்றும் mark sheet cumulative mark sheet இருப்பது நல்லது. 4. PG degree மற்றும் மார்க் ஷீட். 5. B.Ed degree மற்றும் மார்க் ஷீட். 2. சமூகச் சான்றிதழ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இது மிகவும் அவசியம். 3. பட்டச் சான்றிதழ்கள் டிகிரி சர்டிஃபிகேட்ஸ். பட்டமளிப்புச் சான்றிதழ் கான்வகேஷன் டிகிரி சர்டிஃபிகேட் இல்லாதவர்கள் தற்காலிகச் சான்றிதழை ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் பயன்படுத்தலாம். நிரந்தரச் சான்றிதழைப் பெற தாமதமானால் தற்காலிகச் சான்றிதழை கொடுத்துவிட்டு விரைவில் சமர்ப்பிப்பதாக ஒரு விருப்பக் கடிதம் வில்லிங் லெட்டர் எழுதித் தரலாம். இது ஏற்றுக்கொள்ளப்படும். 4. நன்னடத்தை சான்றிதழ் கான்டக்ட் சர்டிஃபிகேட் கடைசியாக படித்த கல்வி நிறுவனத்திலிருந்து பெறப்பட்டது, அதிகபட்சம் டிசியிலும் குறிப்பிடப்பட்டிருக்கலாம். 5. அடையாளச் சான்று it proof Aadhaar அட்டை, வாக்காளர் அட்டை அல்லது பாஸ்போர்ட் போன்ற அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட புகைப்பட ஐடி கார்டு. 6. சிறப்பு இடஒதுக்கீடு சான்றிதழ்கள், தமிழ் வழியில் படித்ததற்கான சான்றிதழ், PSTM படையினர் சார்ந்த சான்றிதழ்கள் போன்ற எந்த கோட்டாவில் விண்ணப்பித்துள்ளீர்களோ அதற்கான சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். 7. இதர ஆவணங்கள். அனைத்து அசல் சான்றிதழ்களிலும் குறைந்தது 5 செட் ஜெராக்ஸ் நகல்கள். போட்டோக்கள். 8 பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படங்கள்.